தலைநகர் டெல்லி ஜந்தர் மந்தரில் இன்று மண்சோறு சாப்பிட்டு போராடிய தமிழக விவசாயிகளுக்கு ஒரு மாதத்திற்கு பிறகு தேமுதிக சார்பில் நேரில் சென்று ஆதரவளித்தார் பிரேமலதா விஜயகாந்த். விவசாயிகள் நேற்று நிர்வாணமாக டெல்லி சாலையில் போராடியது பல தரப்பினரிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் சூழலில் ஒரு மாதம் கழித்து தேமுதிக சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் போராடும் விவசாயிகளுக்கு நேரில் சென்று ஆதரவளித்து அவர்களுடன் சேர்ந்து மண்சோறு சாப்பிட்டார். விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நேரில் சென்று தமிழக அரசியல் கட்சிகள் ஆதரவளித்தாலும் ஒரு மாதமாக போராடும் இவ்விவசாயிகள் கோரிக்கைகளாக முன்வைக்கும் பிரச்சனைகளுக்கு தமிழக அரசியல் கட்சிகளும் ஒரு காரணம் என்பது மறுக்க முடியாத உண்மை. ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, ரெட்பிக்ஸ் news.
உலகெங்கும் வாழும் tamil உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.